Thirumoolar Thirumanthiram. இறைவனை வணங்குவோம். எய்தி வழிபடில் எய்தாதன் இல்லை. எய்தி வழிபடில் இந்திரன் செல்வமும், எய்தி வழிபடில் என் சித்தி உண்டாகும், எய்தி வழிபடில் எய்திடும் முத்தியே. இறைவனை தினந்தோறும் மனம் உருகி வழிபடுவதால் நாம் அடையும் நன்மைகள் கணக்கில் அடங்காதவை என்பதை திருமூலர் சிறப்பாக விளக்கிக் கூறுகிறார். இறைவன் நினைவையே குறிக்கோளாக கொண்டு அவனை தொழுது வணங்கினால் கிட்டாத பொருள் ஒன்றுமில்லை. அப்படி அவன் நினைவோடு மனம் ஒன்றி தியானித்து தங்கள் இஷ்ட தெய்வங்களை வணங்கி வழிபடுபவருக்கு இந்திர உலகத்து செல்வமெல்லாம் அவர்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்ல, அட்டமா சித்திகளும் அவர்கள் கைவசமாகும். இறைவனை மனம் உருகி தொழுது பிற நினைவுகளை மனதில் கொள்ளாமல் அவனை நினைப்பதையே தன் நினைவாக கொண்டு ஆழ்ந்து தியானம் புரிபவர்களுக்கு செல்வமும் சிறப்பும் இந்திரபோகமும் அட்டமா சித்திகளும் மட்டுமல்ல, இனிய பேரின்ப வீடாகிய மோட்சமும் கிடைக்கும் என்பதை திருமூலர் தெளிவாக கூறுகிறார். கல்வியும் செல்வமும் நல்ல உடல் நலமும் இறைவன் துணையின்றி ஒருவருக்கும் கிட்டாது. கல்வியை கற்றதால் மட்டும் நம் வாழ்வில் பயன் நிறைந்து விடாது. எத்தகைய கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக இருந்தாலும் அறிவுக்கும் அன்புக்கும் ஆசானாக விளங்கும் இறைவனின் திருவடிகளை தொழாமல் இருப்பவர்கள் பயனற்றவர்கள் என்பதை திருவள்ளுவரும் தன் குறளில் தெளிவுபட கூறியுள்ளார். கற்றதனாலாய பயனன்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். இறைவனை வணங்கி செல்வமும் சிறப்பும் நல்லறிவும் பெற்றிடுவோம். திருமூலர் திருமந்திரத்தை தொடர்ந்து சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.